அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டு கவுண்டரில் இருக்கிற கரூர் மாவட்ட பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் பிரகலவதி, படிப்பு எம்ஏ பிஎட் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து டீச்சராக டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் பதினைந்தாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் நாலு முப்பத்தி ஏழு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சுப்பிரமணி, அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க வேட்டு கவுண்டரில் கரு ஆண்டவர் வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும், ஐடியில் இருக்கணும், தோட்டம் கொஞ்சம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் தனலட்சுமி, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து கரூர் வைசியா பேங்க்கில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ஒன்று முப்பது ஏஎம், கிழமை புதன், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சேகர், அம்மா பேர் வந்து முருகேஸ்வரி. இவங்க வேட்டுக்கொண்டில் சாந்தப்பட வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, மற்றதெல்லாம் நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஓன் பிஸ்னஸாக இருக்கணும் செய்யணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி ராகினி, படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து டாடா கன்சல்டியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க போலந்தில். மாத வருமானம் மூணு லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் எட்டு ஐம்பத்தி ஆறு பிஎம், கிழமை புதன், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடத்தி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து செல்வி. இவங்க வேட்டுக்கொண்டரில் வேந்த வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நாலு ஏக்கரை தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு நாலு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கம் மூணு லட்சம் தனியாக வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கணும், ஃபாரின் ஃபாரின் இருந்தாலும் ஓகே, நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி ஹேமா மாலினி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஒர்க் வந்து சிடிஎஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எண்பதாயிரம். பிறந்த தேதி பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பத்து நாற்பத்தி ரெண்டு ஏஎம், கிழமை வியாழன், ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பாண்டியன், அம்மா பேர் வந்து ஜனனி. இவங்க வேட்டுக்கொண்டில் சாந்தப்பட வேட்டுவ கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து ஒரு ஏக்கரை தோட்டம் இருக்குது, சொந்த வீடு ரெண்டு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வீடு வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும், ஐடியில் இருந்தாலும் ஓகே, தோட்டம் கொஞ்சம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கா கலைவாணி, படிப்பு எம்ஏ பிஎட் முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து எக்ஸாம் ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு பிஎம், கிழமை திங்கள், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து கருணாநிதி, அம்மா பேர் வந்து செல்வி. இவங்க வேட்டுக்கொண்டில் சாந்தப்பட வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் நேரில் சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஐஸ்வர்யா, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் பதினைந்தாயிரம். பிறந்த தேதி பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் ரெண்டு முப்பது பிஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ராமதாஸ், அம்மா பேர் வந்து பாரதி. இவங்க வேட்டு கவுண்டரில் மூல வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் இருக்கணும், ஒரு லட்சம் சம்பளம் வாங்குற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மைனாவதி, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் நாலு பதினாறு பிஎம், கிழமை ஞாயிறு ஞாயிறு. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து மனோரஞ்சிதம். இவங்க வேட்டுக்கவுண்டரில் மாச்சானி குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், அடிப்படை சொத்து இருக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பெயர் மை மைதிலி, படிப்பு எம்காம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் நாலு இருபத்தி ஒன்பது பிஎம், கிழமை வியாழன். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து பாப்பாத்தி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் மோக்காளி கு வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து ஏழு ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சா சுஸ்மிதா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பிஎம், கிழமை சனி. ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சக்திவேல், அம்மா பேர் வந்து தங்கம். இவங்க வேட்டுக்கொண்டில் கருவண்ட குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பத்து ஏக்கரை காடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கணும், இல்லைன்னா ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சௌந்தர்யா, படிப்பு எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் பன்னெண்டாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் பன்னெண்டு முப்பத்தி ஏழு ஏஎம், கிழமை புதன். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து காமராஜ், அம்மா பேர் வந்து ராதாமணி. இவங்க வேட்டுக்கொண்டில் சாந்தப்பட வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து நாலு ஏக்கரை விவசாய பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடுலாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life Matrimony like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.